பொதுவா குங்குமம்ன்றது ஒரு மங்கள பொருள். அது எந்த விரல்ல வச்சா நல்லது சார்?
பொதுவாக குங்குமம் அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஆள்காட்டி விரலை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமத்தை சாதாரணமாக பயன்படுத்தும் போது ஆள்காட்டி விரல்ல குங்குமம் வைக்கலாம், அது தவறு கிடையாது. அதுவே கோயிலில் வந்து பிரசாதமாக கொடுக்கக்கூடிய சந்தனமாக இருந்தாலும் குங்குமமாக இருந்தாலும் உங்களுடைய மோதிர விரலை வைக்கும் பொழுது அந்த திலகம் வெற்றி திலகமாக உங்களுக்கு பயணமிக்குது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது.
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சுவாரஸ்யமான அவசியமான ஆன்மீக தகவலை இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்க கேட்டு தெளிவடைஞ்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam Dr.K. Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
குங்குமம், பொதுவா குங்குமம்ன்றது ஒரு மங்கள பொருள். அது எந்த விரல்ல வச்சா நல்லது சார்?
பொதுவாக குங்குமம் அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஆள்காட்டி விரலை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமத்தை சாதாரணமாக பயன்படுத்தும் போது ஆள்காட்டி விரல்ல குங்குமம் வைக்கலாம், அது தவறு கிடையாது. அதுவே கோயிலில் வந்து பிரசாதமாக கொடுக்கக்கூடிய சந்தனமாக இருந்தாலும் குங்குமமாக இருந்தாலும் உங்களுடைய மோதிர விரலை வைக்கும் பொழுது அந்த திலகம், அந்த குங்குமம் என்று சொல்லக்கூடிய திலகம் வெற்றி திலகமாக உங்களுக்கு பயணமிக்குது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. நம்ம சாதாரணமாகவே எல்லோருக்குமே குங்குமத்தை பயன்படுத்தும் பொழுது ஆள்காட்டி விரல் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடமே வெற்றி இருந்துட்டு இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காரியங்கள்ல வந்து ஏதோ ஒரு சில நாட்கள்ல முக்கியமான நாள்ல தான் வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை தொட்டு ரசிக்க முடியும். அந்த மாதிரி அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கோயிலில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை வந்து இந்த வலதுகை மோதிர விரலால் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிற காரியத்துல ஓரளவு மேன்மைகள் கிடைக்கக்கூடியது. சோதனையான காலங்களை கூட சாதனையா மாத்தி காட்டக்கூடிய அளவுக்கு மனசுல வந்து ஒரு மனோ தைரியம் கிடைக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் யதார்த்தமாகவே நடக்கும்.
குங்கும சிமிழ் ஃபுல்லா குங்குமம் இருக்கு சார். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வேகமா வேலை பார்க்கும் போதோ இல்லை எங்கேயாவது கொண்டு போகும் போதோ கீழே கொட்டிடுச்சுன்னா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அது மனசு கஷ்டப்படுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு அபசகுணமான செயலா?
பொதுவாகவே குங்குமமாக இருந்தாலும் சந்தனமாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் கீழே கொட்டக்கூடாது. நம்ம கவனமாகவே இருந்தால் கூட கை தவறி கீழே விழுந்தது அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குங்குமம் அப்படிங்கிறது குங்கும சிமில்ல நிறைய வச்சிருக்க வேண்டியதில்லை. முக்கால் அளவுக்கு, முக்கால் பகுதி அளவுக்கு குங்குமம் வச்சிருந்தா போதும். சந்தனமாக இருந்தாலும் விபூதியாக இருந்தாலும் அப்படி இருந்தா தான் நீங்க வந்து உபயோகப்படுத்த முடியும். நிறைய அளவுக்கு இருந்ததுன்னு வைங்களே, அது நிறைஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்க எடுக்க முடியாது. தேவையில்லாம தானாகவே கீழே வந்து சிதறக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கும்.
ஆனால் அதுவே கை தவறி கீழே விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அபசகுணமாக இருக்கிறது, அல்லது அன்றைய நாளில் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்தில் வந்து தடை ஏற்படுவது, அல்லது அந்த காரியத்தில் வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத வீண் அலைச்சல் ஏற்படுறது, இந்த மாதிரியான அபசகுணங்களை முன்கூட்டியே தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். உங்களுடைய மனசுல நினைச்ச காரியம் நடக்காது அல்லது தடை ஏற்படும்ங்கிற விஷயத்தை இந்த மங்கள பொருட்கள் கீழே சிந்தும் போது உணர்த்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் பூஜை அறை அழகா இருக்கணும் அப்படின்ற ஆசை தான் பல பேர் மத்தியில இருக்கு. பூ காஞ்சி போயிடுது, நம்மளால எடுக்க முடியலன்றதுக்காக வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் பூ, இந்த காகித பூ அப்படிலாம் வந்துட்டு பிளாஸ்டிக் பூ கூட சாமிக்கு மாலையா போட்டா அழகா இருக்கு, காய மாட்டேங்குதுன்றதுக்காக போடுறாங்க. அதெல்லாம் போடலாமா சார்?
பொதுவாக உங்களுடைய பூஜை அறையை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது, அழகாக வச்சுக்கிறது, ஆன்மீகமாக வச்சுக்கிறதெல்லாம் நல்ல விஷயமாக நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையில வந்து அழகுபடுத்துறோம் அப்படிங்கிற பேர்ல வந்து காகித பூக்களை வந்து பயன்படுத்துறது வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. திரும்பவும் எதிர்மறையான சக்தி இருக்கக்கூடிய சூழல் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பூஜை ரூமில் இருக்கக்கூடிய காகித பூ மாலையில வந்து தேவையில்லாமல் ஒரு பள்ளி ஏறிச்சினாலோ பள்ளி பட்டதுனாலோ அது தேவையில்லாத உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துங்கிறது மறைமுகமாக இருக்கக்கூடிய விதி. அது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதனால பூஜை அறையை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக சாமிக்கு பயன்படுத்துவது உண்மையான புஷ்பத்தை பயன்படுத்துவது தான் நல்லது. உண்மையான மலர்கள்ல வந்து சாமியை அலங்கரிக்கலாம். என்னதான் சாமிக்கு வந்து மாலை போட்டாலும் செதறு, அதாவது விடுபூ போட்டாலும் அந்த பூவை வந்து அதிகபட்சம் 3 நாட்களுக்குள்ள அப்புறப்படுத்தணும். நம்ம நிறைய பேர் இந்த வாரம் சாமிக்கு வந்து மாலை போட்டோம் அப்படின்னா அடுத்த வாரத்து வரைக்கும் விட்டுறது, அல்லது அடுத்த அமாவாசை வரைக்கும் அந்த சாமியை கண்டுக்காம இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயமா தான் இருந்துட்டு இருக்குது. சாமிக்கு அணிவிக்கக்கூடிய எந்த ஒரு புஷ்பமும் எந்த ஒரு மலரும் எந்த ஒரு மாலையும் அதிகபட்சம் 3 நாளைக்கு தான் இருந்துட்டு இருக்கணும். 3வது நாள் அந்த சாமிக்கு இருக்கக்கூடிய அந்த மாலையை வந்து நீங்க அப்புறப்படுத்துறதா நல்லது. அந்த 3வது நாள் வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை வந்தது அப்படின்னா அந்த நாள் விட்டுறலாம், தப்பு கிடையாது. அதற்கு அடுத்த நாள் எடுக்கிறது நல்லது. அதற்கப்புறம் அந்த பூ வந்து விட்டுருக்க கூடாதுங்க. ஏன்னா சாமி படத்தில் இருக்கக்கூடிய பூ வந்து புஷ்பம் வந்து காயக்கூடாது. காஞ்சு போற அளவுக்கு விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த பூஜையில அந்த பூஜை அறையில வந்து காலம் காலமா பூஜை பண்ணி அதாவது பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கிற அந்த ஆன்மீகம் வந்து சிதறுண்டு போகுது அப்படிங்கிறத உண்மையான விஷயமா இருக்கும். அதனால எந்த ஒரு சாமி படத்துக்கு மாலை அணிவிச்சாலும் அதிகபட்சம் 3 நாளைக்கு மேல இருக்கக்கூடாது. 3வது நாள்ல அப்புறப்படுத்தணும். அப்படி அப்புறப்படுத்தின மாலை வந்து எங்க போடுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமா குப்பையில போடுறது அப்படிங்கிறத விட அதுக்குன்னு ஒரு தனி கவர் வச்சு அந்த கவர்ல இந்த பூ புஷ்பத்தையெல்லாம் சாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருட்களை வந்து போட்டு அதை வந்து ஏதாவது ஒரு சாமி கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த குப்பை கூடையில வந்து போடுறது நல்லதா இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக குப்பை கூடையில போடுன்னு சொல்லி சொல்ல கிடையாது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி குப்பை கூடை இல்லாம இருந்ததுனால சாஸ்திரம் சொன்னது வந்து ஏதாவது நீர் நிலைகள்ல போட சொல்லி சொல்லியிருக்குது.
சாமிக்கு அனுபவிச்ச மாலை வந்து பெரிய மாலையா இருந்தது அப்படின்னா, தோரண மாலையா இருந்தது அப்படின்னா, ஏதாவது மரத்துல, அதாவது குறிப்பாக வேப்ப மரத்துல வந்து போட்டு வைக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது நல்லதா இருந்துட்டு இருக்கும். இதையெல்லாம் சரியா கடைபிடிக்க முடியாது இல்லையா? எல்லாருமே வேப்ப மரத்துல போட முடியாது, எல்லோருமே நீர்நிலைகள்ல போட முடியாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் இருக்கிறதுனால இந்த சாமி சம்பந்தப்பட்ட குப்பைகளை மட்டும் தனியாக ஒரு கவர்ல போட்டு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல, உங்க தெருவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு பக்கத்துல இதே மாதிரி குப்பை கூடை இருக்கும் இல்லையா, அந்த குப்பை தொட்டி இருக்கும் இல்லையா, அதுல கொண்டு போய் போடுவது சிறப்பானதா இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
கோவிலுக்கு போறதுக்கு ஒரு முக்கியமான வேண்டுதல் வச்சிருக்கோம் சார். ஒரே நாள்ல 2-3 வேண்டுதல், அதாவது வேற வேற கோவில்ல இருக்க 2-3 வேண்டுதலை ஒரே நாள்ல செய்யலாமா?
அதாவது வேண்டுதல் அப்படிங்கிறது உங்களுடைய மனசுல என்ன வேண்டுமோ அதைத்தான் வேண்டுதல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பிரார்த்தனையை வச்சுக்கிறோம், அது தவறு கிடையாது. ஆனால் ஒரே ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிட்டு ஆயிரக்கணக்கான வேண்டுதல் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அபத்தம் தான். நீங்கள் எந்த விஷயத்துல, அதாவது ஒரு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை மட்டும் நீங்க அந்த நாள் வேண்டுதல் வச்சுக்கலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த உத்தியோகத்துல நிலைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம். நம்ம ஒரே நாள்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே ஒரு ரூபாய்க்கு ஒரு கற்பூரத்தை வாங்க வேண்டியது, அந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு எனக்கு வந்து சொந்த வீடு வாங்கணும், நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல குடும்பம் அமையணும், அழகான குழந்தை பிறக்கணும், அது யோகமான குழந்தை பிறக்கணும், அது நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் சமுதாயத்தில் வந்து நான் வந்து ஊட்டி கொடைக்கானல் வந்து பங்களா வாங்கணும், ஆடம்பரமான கார் வாங்கணும், எனக்கு தீர்க்க ஆயுள் கொடுக்கணும், இத்தனை விஷயத்தை வேண்டும் போது கண்டிப்பாக தெய்வம் தள்ளித்தான் போகுமே தவிர்த்து உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். உங்களுக்கு வந்து நெருங்கிய நண்பராகவே இருந்தால் கூட ஒரு 2 நிமிஷம் பேசினா கேட்பீங்க. 2 நாள் உட்காந்துட்டு விடாம காது கிட்ட பேசினாருன்னு வைங்களே, இவர் ஒரு அருவின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஒதுங்கி போயிடுறீங்க இல்லையா? அதே மாதிரி தான் தெய்வம். உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ கோடி பேர், நம்ம ஏதோ கணக்கு எடுத்து வச்சுக்கிற ஒரு கணக்கு, ஆனால் இந்த கணக்குக்கு மேல கணக்கில் அடங்காத எத்தனையோ மனுஷாளுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பு தெய்வத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பா இருக்கிறதுனால என்ன வேண்டணுமோ அதை மட்டும் நீங்க வேண்டுதல் வைங்க. எல்லா விதமான வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா எதுவுமே பலிக்காது. சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு ஒரு கஷ்டம் வந்துன்னு வைங்களே, அல்லது ஒரு திடீர்னு ஒரு அடிபட்டுன்னு வைங்களே, சிவசிவானா பரவாயில்ல, அல்லது வந்து ஐயப்பானா பரவாயில்ல, அல்லது அரகரான்னு சொன்னா பரவாயில்ல, பெருமாளேன்னு சொன்னா பரவாயில்ல, அல்லது அம்மான்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதி மேதாவித்தனமா அதிகமா அறிவு இருக்கிற மாதிரி அரகரா, சிவசிவா, அம்மா, அப்பான்னு எல்லா விஷயம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் பொழுதுதான் அது நாமாவளியா இருக்குது. சிவன் கோயிலுக்கு போய் நீங்க எந்த ஒரு மந்திரம் சொல்ல வேண்டாம், சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு சொல்லி பாருங்க, அதுவே மிகப்பெரிய மந்திரம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில கடவுள் அருள்பாலிக்கக்கூடிய மிகப்பெரிய தந்திரம். அந்த மாதிரி வந்து அந்த குறிப்பிட்ட நாமாவளியை சொன்னாலே போதும், அது மிகப்பெரிய அற்புதமா வந்துட்டு இருக்குது, மிகப்பெரிய ஆரோக்கியமா வந்துட்டு இருக்குது, மிகப்பெரிய அனுகூலமா வந்துட்டு இருக்குது, மிகப்பெரிய அளப்பரிய ஆன்மீகமா வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் வேண்டுதல் அப்படிங்கிறது. வேண்டுதல் அப்படிங்கிறது குறிப்பிட்ட அளவுக்குள்ள குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் வேண்டும் பொழுது அந்த வேண்டுதல் உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலே பலிதமாகுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். எனக்கும் சொத்து சேரணும், என் பையனுக்கும் சொத்து சேரணும், என் பிள்ளைக்கும் சொத்து சேரணும், நல்ல கணவர் அமையணும், நல்ல பொண்ணு அமையணும், நல்ல மருமக அமையணும், தேவையில்லாம எல்லா விஷயங்களும் பேசுனீங்கன்னா இது எல்லாமே தேவைதான். ஆனால் வேண்டுதல் வச்சுக்கும் பொழுது அத்தனையும் தேவை கிடையாது. ஒரு விஷயத்திற்கு ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் வெகு விரைவிலேயே நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை நீங்களே உணர முடியும்.
ஓகே சார், நிச்சயமா இன்னைக்கும் இந்த நிகழ்ச்சியும் எங்களுக்கு வழக்கம் போல ஒரு நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு. நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சி நிச்சயமா உங்களுக்கு பல்வேறு ஆன்மீக தகவலை அள்ளி கொடுத்த நிகழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேறொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா. நிச்சயமா நிகழ்ச்சி பாக்குறவங்க எல்லாம் பாக்குறது மட்டும் இல்லாம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.